வசீகராவின் the laws of universe, பிரபஞ்ச விதிகள். விதியால் விதியை வெல்வோம், விதியால் விதி செய்வோம். தொண்ணூறு நாள் நிகழ்ச்சியோட நாலாவது நாள் இன்னைக்கு. நேற்று மூன்றாவது நாள் கேள்வி பதில்கள் நிகழ்ச்சியில முக்கியமான சில கேள்விகள் வைக்கப்பட்டன. அது மூணாவது நாள் நிகழ்ச்சியில பிரபஞ்சத்தோட எப்படி எப்படி பேசுறது, என்ன என்ன வாக்குகள் உபயோகிக்கணும், அதை எப்படி உணர்வுகளோட உபயோகிக்கணும், எப்படி காட்சிப்படுத்துறது, எப்படி மனக்காட்சிப்படுத்துறது, விசுவலைசேஷன் பண்றது எப்படி, பிக்சரைசேஷன் பண்றது எப்படி, ஒரு கிரியேட்டிவ் விசுவலைசேஷன் பண்றது எப்படின்னு ஒரு ஆரம்ப சில விஷயங்களை பார்த்தோம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய விஷயம், இந்த பிரபஞ்சத்துக்கு ஒரு ஆற்றல் உண்டு இல்லைங்களா? அர்த்த ராத்திரி, அர்த்த ராத்திரி, அதிபகல், பகல், நண்பகல், மாலை, சந்தி, தென் இரவு, நடு இரவு, இப்படி பல நேரங்கள்ல பிரபஞ்சத்தினுடைய ஆற்றல்ங்கிறது வித்தியாசம் வித்தியாசமா இருக்கும். ஏன் ரிதம் சொல்றக்கூடிய அந்த ஒரு ஆற்றல் அனுசரிச்சுட்டு நம்ம உடம்புலையும் உள்ளாற்றலும் மூளையினுடைய ஆற்றலும் வித்தியாசமா இருக்கும். மூளையில வந்து ஆற்றல் ஒவ்வொரு நேரத்திலையும் ஒவ்வொரு நீங்க உங்களுடைய செயல்பாடு சிந்தனை அனுசரிச்சுட்டு அந்த சர்க்கடியன் ரிதம் அனுசரிச்சுட்டு நம்மளுடைய மூளையில இருந்து ஆற்றல் வெளியேறுது. பட் அது இந்த பிரபஞ்ச ஆற்றலுக்கு தகுந்த மாதிரி இருந்துச்சுன்னா அந்த நேரத்துல இந்த ஆற்றல்ல என்ன வேலை பண்ணணும், இந்த ஆற்றல்ல எப்படி பிரார்த்திக்கணும், இந்த ஆற்றல்ல என்ன வாக்கு சொல்லணும், இந்த ஆற்றல்ல எப்படி விசுவலைசேஷன் பண்றது, இந்த நேரத்துல எப்படி கிரியேட்டிவ் விசுவலைசேஷன் பண்றது, பிரம்ம முகூர்த்தத்துல எந்திரிச்சிட்டு நம்ம என்ன பண்ணணும். அப்ப நீங்க என்ன பண்ணணும், காலையில ஆள் மனசுல முந்தின நாள் ராத்திரி போட்டதை ரெஃப்ரெஷ் பண்ணி ரீகால் பண்ணி ஒரு வாட்டி கூட மேல தூக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு அது பெர்மனன்ட் ஆகும். படிக்கும்போது இந்த சாயங்கால வேலையில ஒரு ஏழு டு எட்டு எந்த குழந்தை படிக்கிற விஷயங்களை காலையில அது என்ன பண்ணுது, ரெஃப்ரெஷ் பண்ணுது. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் ரெஃப்ரெஷ் பண்ணி ரெஃப்ரெஷ் பண்ணி பார்த்துட்டு அந்த பீட்டா வேவ்ஸ் வரும்போது, காமா வேவ்ஸ் வரும்போது, கார்டிசோல்ங்கிற ஹார்மோன் அதிகமாக வரும்போது கான்சென்ட்ரேஷன் அதிகமாகுது. அப்போ அந்த குழந்தை படிக்குது, அதுக்கு உள்ள ஏறுது, சாயங்காலம் அதை படிக்குது, காலையில ரெஃப்ரெஷ் பண்ணுது. இதே மாதிரி தான் நம்மளுடைய வாழ்க்கையும். எந்த நேரத்தில் நம்ம என்ன பண்ணணும்னு தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னா பிரபஞ்ச ஈர்ப்பு விதியை பயன்படுத்தி மிகப்பெரிய வெற்றியை எல்லாம் அசாதாரணமாக குவிக்க முடியுங்கிறதான். இன்னைக்கு அந்த நிகழ்ச்சிகளை பார்ப்போம். இணைந்திருங்கள். உண்ணுவதும் எண்ணுவதும் உயர்வு.